Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் சுகந்தி சாமு.
கை கட்டுவா.
இன்றைக்கி வந்து குன்றத்தூர் முருகர் கோயிலுக்கு போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
ஹாய், நாங்கள் கிளம்பிட்டோம், கோயிலுக்கு போக போகிறோம்.
கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பெட்ரோல் போடுற மாதிரி இருந்துச்சு, பெட்ரோல் போட்டுட்டோம் வண்டிக்கு. வண்டி போட்டுட்டு கிளம்ப போகிறோம். இப்போ வண்டியில் போயிட்டுருக்கோம். ரொம்ப நாளாக கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. எங்கள் வீட்டுக்காரர் கூட்டே போக மாட்டுறாரு. இதான் ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு போகிறோம். மு குன்றத்தூருக்கு முருகர் கோயிலுக்கு போகிறோம்.
நாங்கள் போயிட்டே இருக்கோம். போகிற வழியில் ஒரு கோயில் இருக்குது, கோபுரம்லாம் க்யூட்டாக இருக்கும்.
கோயில்கிட்ட வந்துட்டோம். இது ஆப்போசிட்டில் இருக்கிற கோயில் கோபுரம்.
வந்துட்டோம் கோயிலுக்கு.
கோயில் கிட்ட வந்துட்டோம். அது பாருங்க, கோயில் தெரியுது. இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். அர்ச்சனை அர்ச்சனை பண்ணுறதுக்கு அர்ச்சனை தட்டுலாம் வாங்கிக்கிட்டு கோயில் மேலே படிக்கட்டில் ஏறணும். அவ்வளோதான், படிக்கட்டு ஏறுறோம். தர்ஷினி முன்னாடி போகிறாங்க. அங்கே எங்கள் ஹஸ்பண்டும் பின்னாடி போயிட்டுருக்காங்க படிக்கட்டில். தர்ஷினியும் தர்ஷனும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. படிக்கட்டில் உப்பு வாங்கி போட்டுக்கிட்டே போனால் அது நல்லதான், அதனால போடுறோம். எனக்கு இது வரைக்கும் தெரியாது, இதுதான் ஃபஸ்ட் டைமு.
அர்ச்சனை பண்ணுறவனுக்கு எவ்வளோ தெரியும்?
அவ்வளோதான், சாமியை பார்க்க போகிறோம். உள்ளே போகிறோம் நம்ம இப்போது.
கோயிலுக்குள்ளே போகிறோம். ஏறு தர்ஷினி, மேலே போ.
சாமிக்கிட்ட போய் சாமி கும்பிட்டுட்டோம். ஆனால் சாமியெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் செல்லு பேக்கில் வச்சு சாமிக்கிட்ட நெய் விளக்கு ஏற்றுறோம். ஏற்றிட்டு சாமியை சுற்றிட்டு வரணும்.
அவங்க வழி விட்டு போயிட்டோம்.
முருகரை பார்க்க போகிறோம் இப்போ தான். அதனால் உள்ளே ரொம்ப சுற்ற வேண்டிய ரொம்ப சுற்றி சுற்றி போக வேண்டியதாக இருந்துச்சு.
யாரோ ஐயப்போ சாமி.
கோயிலில் கூட்டம் அதிகமாக இருந்தாங்க. இப்போ மாட்டு பொங்கல்னால ரொம்ப அதிகமாக இருந்துச்சு கூட்டம். நிறைய பேர் வந்து இருந்து
தர்ஷன், தச்சுக்குட்டி, இங்கே பார். உங்கள் அப்பா வர்றது, உங்கள் அப்பா எங்க காணோம்? அங்கே நிற்கிது இந்த கட்டி வாயில.
கோயிலுக்கு போனால் சாமி பிரசாதம் வாங்கி சாப்பிடுவோம். தர்சனும் தர்ஷினியும் புளி சாதம் கேட்டாங்க, அதனால் வாங்கி கொடுத்தோம், சாப்பிட்டாங்க.
ஆ
கல்லில் வீடு கட்டி வச்சா நிறைவேறும்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் கல்லில் வீடு கட்டுறோம். நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு தான். எங்களுக்கு சொந்த வீடு ஒன்று கட்டணும்னு நான் வேண்டிக்கிட்டு வீடு கட்டினேன்.
ஏய், காலில் கல்ல தள்ளி போற ரச்சினி. டேய் டேய், காலில் தள்ளி போறாங்க. யாரை எட்ட எட்ட போனா எங்கே போக சொல்கிறேன்? எட்ட என்ன கும்பல் கட்டினீர? எப்படி போகணும்? அவனை கையில் பிடி, கையில் பிடி, நடக்கணும்.
சாமியெல்லாம் கும்பிட்டோம்.
திரும்ப
கோயிலை சுற்றி வரோம்.
உடன் தர்ஷினி
நீங்க ரெண்டு பேரும் உங்க ரெண்டு பேரும் நில்லுங்க. ஏய் நில்லுடா, ஏய் பை நில்லுப்பா. சும்மா நல்லா தெரியாத மாதிரி.
அவ்வளோதான், கோயிலெலாம் சுற்றி சாமியெலாம் கும்பிட்டாச்சு. இப்போ வந்து கிளம்புறோம். கீழே படிக்கட்டு இறங்குறோம். வீட்டுக்கு போகும்போது ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்ட்டு ஃபோட்டோவும் எடுத்தோம், வீடியோவும் எடுத்தோம். அவ்வளோதான், கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
இரு வரேன். அவ்வளோதான், கிளம்பிட்டோம்.
அவ்வளோதான், சாமிலாம் கும்பிட்டாச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள்.